அந்த பாதுகாவலர் வந்து ஒரு நார்மல் மனிதன் தானே. காவல்துறை இவ்வளவு தூரம் அடக்குமுறை செஞ்சிருக்க வேண்டிய அவசியம் இல்லை இல்லையா? அவர் மேல கையை வச்சு அவரை இழுத்து வந்து பண்ணதுக்கு
இல்ல, அதுக்கு முன்னாடி துப்பாக்கியை காட்டினது அந்த காவல்துறை, அந்த ராணுவ ராணுவத்துல இருந்தவரா?
பாலிமர் டிவியில இருந்து எல்லா தொலைக்காட்சியிலுமே இருக்கு. அவர் வந்து துப்பாக்கி காட்டல.
ஒரு ஆண்களோட புத்தி எப்படி இருக்கு அப்படின்னா, தன்னோட மனைவி வீட்டை விட்டே வெளியில வர மாட்டா, உலகமே தெரியாது அந்த பொண்ணுக்கு. வந்து உலகம்னா என்னன்னே தெரியாது. வீடு, குழந்தைகள், கணவன் வந்தா கணவனுக்கு பணிவிடை செய்யறது, குழந்தைகளை மட்டுமே பாக்குற ஒரு பெண்ணாவே இருந்தாலுமே அவங்க குடும்பத்துல சண்டை வரும் இல்லையா? சண்டை வந்த உடனே இவங்க பயன்படுத்துற வார்த்தை வந்து ஆண்களால பயன்படுத்தப்பட்டு பெண்களை துன்புறுத்துற வார்த்தை.
வெளிப்படையா பாருங்க, தமிழ்நாடு முழுக்க பாலியல் குற்றவாளி சீமான் அவர்கள்னு விட்டுறீங்க, ரைட்டுங்களா? யாருங்க ஜட்ஜ்மெண்ட் கொடுத்தா பாலியல் குற்றவாளி?
அப்படிப்பட்ட ஒரு சீமான ஒரு நாங்க வந்து அதை எதிர்க்கணுங்கிற அவசியமே எங்களுக்கு கிடையாது. என்ன விஷயம்னா, அவர் வந்து தலைவர் பிரபாகரன் அவர்களை, மேதகு பிரபாகரன் அவர்களை ஆமக்கறி சமைச்சு போட்டாரு. இட்லியை புட்டு பார்த்தா உள்ளுக்குள்ள கறி இருந்துச்சு. அப்ப ஒரு சுத்தி செல்லடிச்சுக்கிட்டு ஒரு பெரிய போர் நடந்துட்டு இருக்கிறப்போ, ஒரு மக்களுக்கான போர் நடக்குது, மக்களை காப்பாத்தணும், ஒரு விடுதலைக்கான போர், மிகப்பெரிய போரை ஒரு சந்திச்சுட்டு இருக்க டயத்துல இவனை கூப்பிட்டு உட்கார வச்சு சோறாக்கி போட்டு இருந்தாருன்னு அவரை அசிங்கப்படுத்துறது எவ்வளவு பெரிய கேவலமான விஷயம்.
வணக்கம் மேடம்.
வணக்கம்.
போன வாரத்துல சீமான் அவர்கள், நாம் தமிழர் கட்சி இயக்க தலைவர் சீமான் அவர்கள் வீட்டில் வந்து ஒரு அசம்பாவிதம் நடந்துச்சு. அவருக்கு ஒரு சொந்த சம்மனை வந்து காவல்துறை வந்து அவங்க வீட்டு கதவுல ஒட்டியிருந்தாங்க.
ம்.
அந்த சம்மனை வந்து அவருடைய டிரைவரும் மற்றும் அவர் பாதுகாவலர் அவங்களும் வந்து கிழிச்சிருந்ததா. அப்புறம் காவல்துறை போய் அந்த எக்ஸ் சர்வீஸ் மேனை வந்து ரொம்ப அடக்குமுறையை கையாண்டு அவர் மேலே வழக்கும் அவர் அடிச்சதாகவும் சொல்கிறாங்க.
ம்.
இதுக்கு திருமா அவர்கள் வந்து ஒரு கண்டன குரல் கூட எழுப்பவே இல்லை. எல்லா யார் பாதிக்கப்பட்டாலும் சீமான் அவர்கள்ட்ட ஒரு கண்டன குரல் எப்பவுமே வரும்.
ம்.
மற்ற கட்சியை விட்டுருங்க, திருமா அவர்கள்ட்ட ஒரு கண்டன குரல் வரும்னு நாங்கள் எதிர்பார்த்தோம். அது ஏன் வரல?
இல்ல, அரசியலா இருந்தா கண்டிப்பா பேசியிருப்பாரு. அது அவரோட பர்சனல் விஷயம்ல.
அவரை பற்றி பேச வந்தாங்க. அந்த பாதுகாவலர் வந்து ஒரு நார்மல் மனிதன் தானே. காவல்துறை இவ்வளவு தூரம் அடக்குமுறை செஞ்சிருக்க வேண்டிய அவசியம் இல்லை இல்லையா? அவர் மேலே கையை வச்சு அவரை இழுத்து வந்து பண்ணதுக்கு
இல்ல, அதுக்கு முன்னாடி துப்பாக்கியை காட்டினது அந்த காவல்துறை, அந்த ராணுவத்துல இருந்தவரா?
பாலிமர் டிவியில இருந்து எல்லா தொலைக்காட்சியிலுமே இருக்கு. அவர் வந்து துப்பாக்கியை காட்டலை.
ம்.
அவர் துப்பாக்கியை இருக்கு இருக்குன்னு தான் சொன்னார். துப்பாக்கியை எடுத்து காமிக்கிற முயற்சி பண்ணார்.
சரி, இருக்குன்னு சொன்னதுக்கு என்ன அர்த்தம்?
அது சர்வீஸ்மேன் தானே அவரு.
சம்மன் வந்து கொடுக்குறாங்க, சம்மனை ஒட்டிட்டு போறாங்க, அதை வந்து கிழிக்கிறாங்க. கிழிச்சதுக்கு ஒரு காரணம் சொல்லிட்டாங்க, நான் படிக்கிறதுக்காக தான் கிழிச்சேன் அப்படின்ட்டு. வீட்டுக்கு தான் சம்மன் கொடுக்க வந்திருக்காங்க. வீட்டுல அதே செக்யூரிட்டி இருக்காங்க. சைன் பண்ணி வாங்கியிருக்கலாமே, ஏன் வாங்கல?
அவங்க வந்து வீட்ல யாரும் இல்லைன்னு சொல்லியிருக்கிறாங்க. அது அவங்களுடைய பிரச்சனை. நான் கேட்கிறது பாதிக்கப்பட்ட மக்களுக்காக குரல் கொடுக்கிறவர் தான் திருமா அவர்கள். இந்த பாதிக்கப்பட்ட சீமான் அவர்களுக்காக குரல் கொடுக்க வேண்டாம். அது அவர் தனிப்பட்ட வாழ்க்கை முறை பிரச்சனைன்னு சொல்றீங்க. இந்த இரு மக்களுக்கு, அதாவது அவருமே அவரை எவ்வளவு தூரம் மோசமா கையாண்டாங்கன்னு நீங்க பார்த்திருப்பீங்க. யாரா இருந்தாலும் சரி, சீமான் அவர்கள் மேல உங்களுக்கு எந்த கருத்து வேறுபாடுகளும் இருக்கலாம். இந்த விஷயத்துல வந்து ஏன் ஒரு கண்டன குரல் எழுப்பாம விட்டாரு? அவர் சொல்லியிருந்தாருன்னா இதுக்கு ஒரு வேல்யூ இருந்திருக்கும் இல்லையா?
இல்ல, எல்லாத்துக்குமே வேல்யூ இருக்கு, வேல்யூ இருக்குன்னு இவர் சின்ன சின்ன விஷயத்துக்கெல்லாம் பேசிட்டே இருக்காருன்னா, எவ்வளவோ மக்கள் பிரச்சனை இன்னைக்கு பட்டியலின சமூக மக்கள் தாக்கப்பட்டது எவ்வளவோ பிரச்சனைகள் இருக்கு. கட்சி கொடி கம்பங்கள் அந்த பிரச்சனைகள் எவ்வளவோ இருக்குது. காவல்துறையால அடக்குமுறைகளை விடுதலை சிறுத்தைகளை நிறையா சந்திச்சுட்டு இருக்கோம். அப்படிங்கிறப்ப இந்த விஷயத்த வந்து அங்க என்ன நடந்துச்சு அப்படிங்கிறது தலைவருக்கு சரியான செய்தி போயிருக்காது. அதை பார்க்கறதுக்கு ஒரு டைம் இருந்திருக்காது. அதனால கேட்காம இருந்திருப்பாரு.
நேற்று வந்து சுப்ரீம் கோர்ட் வந்து சீமான் அவர்கள் மீது உள்ள அந்த வழக்கை வந்து விசாரிக்க உயர்நீதிமன்றமோ விசாரிக்க உத்தரவு போட்டதை இடைக்கால தடை கொடுத்திருக்காங்க. இனிமே எதுவுமே விசாரிக்க முடியாதுன்னு சொல்லியிருக்காங்க. சீமான் அவர்கள் விஜயலட்சுமி அவர்களை பார்த்து ஒரு வார்த்தை, தவறான வார்த்தையை வந்து யூஸ் பண்ணியிருக்கிறாரு.
பாலியல் தொழிலாளின்னு இருக்காரு.
அதை நாங்கள் சொல்லக்கூடாது.
ம்.
ஒரு வார்த்தை, தவறான வார்த்தையை யூஸ் பண்ணியிருக்கிறாரு.
ம். ம்.
விஜயலட்சுமி அவர்கள் பல முறை சீமான் அவர்களை வந்து எவ்வளவோ அவங்க அம்மாவை பற்றியோ சீமான் குடும்பத்தை பற்றியோ பல முறை அவர் பேசியிருக்காங்க. சீமான் அவர்கள் 15 வருஷத்துக்கு அப்புறம் தான் இப்போதான் அந்த விஷயத்தையே வந்து வெளியே வந்து சொல்லியிருக்கிறாரு. அவர் எந்த மாதிரியான இந்த மாதிரி விஷயத்துக்கு என்னங்க பேரு அப்படிங்கிற மாதிரி சொல்லி அவர் வார்த்தையை சொல்லியிருக்கிறாரு.
எந்த விஷயத்துக்கு?
அவர் வந்து எனக்கு முன்னாடி <clears throat>
30,000 ரூபாய் என்கிட்ட கேட்குறாங்க, மாசம் என்ன 30,000 கொடுத்துட்டு என்ன மெயின்டைன் பண்ணிக்க அப்படின்னு சொல்றா. அப்ப இதுக்கு பேர் என்னன்னு கேக்குறாரா?
அது சொல்லலை அவரு.
ம். அதானே கேட்டாரு.
என்னோட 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 அவர் சொன்னாரு.
சொல்லலையா? அப்படியேதான் வெளிப்படையா சொன்னாரு.
அவர் இல்ல இந்த வார்த்தைக்கு அது வார்த்தை சொல்லலை.
ஆ.
அவர் சொன்னது என்னன்னா, இதற்கு முன்னாடி நடிகரோட அவங்க வந்து இதுல இருந்தாங்க.
ம். ம்.
சரி, நிறைய குற்றச்சாட்டுகள் அவர் மேல சொல்லியிருந்தாங்க.
ம்.
அந்த குற்றச்சாட்டுகள் நம்ம இப்ப கலந்துக்க வேண்டாம். அந்த குற்றச்சாட்டுகளுக்கெல்லாம் என்னங்க பேரு அப்படிங்கிற மாதிரி கேட்டிருந்தார்.
இல்ல, எந்த குற்றச்சாட்டா இருக்கட்டும். இப்ப வந்து விஜயலட்சுமி வந்து ஒரு நடிகை. இப்ப ஆண்களை பொதுவா ஒரு ஆண்களோட புத்தி எப்படி இருக்கும் அப்படின்னா, தன்னோட மனைவி வீட்டை விட்டே வெளியில வர மாட்டா. உலகமே தெரியாது. அந்த பொண்ணுக்கு வந்து உலகம்னா என்னன்னே தெரியாது. வீடு, குழந்தைகள், கணவன் வந்தா கணவனுக்கு பணிவிடை செய்யறது, குழந்தைகளை மட்டுமே பார்க்குற ஒரு பெண்ணாவே இருந்தாலுமே அவன் குடும்பத்துல சண்டை வரும் இல்லையா? சண்டை வந்த உடனே இவங்க பயன்படுத்துற வார்த்தை வந்து ஆண்களால பயன்படுத்தப்பட்டு பெண்களை துன்புறுத்துற வார்த்தை என்னன்னா இதுதான். அந்த வார்த்தைக்கு என்ன அர்த்தம்? ஸோ ஒரு ஆண்னாலே ஒரு பெண் மேல பழி போடுறதுக்கு பயன்படுத்துற நடத்தையை பற்றி மட்டும்தான் பேசுவாங்க. இந்த வார்த்தையால தான் வந்து பெண் வந்து உளவியலா பாதிக்கப்படுவாங்க. அடுத்த வார்த்தை அவங்க அழத்தான் முடியுமே தவிர, இப்போ விஜயலட்சுமியே பாருங்களேன், அந்த ஒரு வார்த்தைக்காக என்ன அழுது வீடியோ போட்டிருக்காங்கன்னு பாருங்க. ஏன்னா எந்த ஒரு பெண்ணாலும் எப்படிப்பட்ட பெண்ணா இருந்தாலும் உண்மையிலேயே ஒரு பாலியல் தொழிலாளியா இருந்தா கூட இந்த வார்த்தையை வந்து அவங்களால தாங்கிக்கிறவே முடியாது. ஒரு விஷயம் ஓகே. இவர் வந்து 30,000 ரூபாய் கொடுத்துட்டு என்னை மெயின்டைன் பண்ணிக்கேன்னு சொல்லிட்டு அவர் சொல்றா, அப்ப அதுக்கு அர்த்தம் என்ன அப்படின்னு அவர் வந்து கேட்கிறார் கேள்வி. மாசம் மாசம் 30,000 ரூபாய்.
நான் ஒரு கேள்வி கேட்கவா? தவறா எடுத்துக்காதீங்க. நான் பொதுவா தான் நான் கேள்வி கேட்கிறேன். ஏன்னா நான் ஒரு பெண்ணுங்கிறனால, 2வது இந்த அடிமை சமூகத்துல இருந்தா நான் அடிமையா இருந்து தான் நானும் வந்திருக்கேன். நானும் ஒரு குடும்பத்துல இருந்து அந்த ஆணோட ஆதிக்கத்தெல்லாம் அனுபவிச்சனால தான் நான் சொல்றேன். ஒரு ஃபேமிலி இருக்காங்க. ஒரு கணவன் இருக்காரு. மனைவிய கல்யாணம் பண்ணிடுறாரு. அந்த மனைவிக்கு சம்பாதிச்சு போடாமையா இருக்காரு?
கண்டிப்பா போட்டு தான் ஆகணும்.
காசு குடுக்குறாருல்ல.
ம்.
ஒரு ஒரு விஷயத்தையும் என்ன தேவைகள் எல்லாத்தையும் பார்த்துக்கிறாருல. அப்ப அதுக்கு பேர் என்ன சொல்லுவாங்க?
அதுக்கு பேரு
நீ வந்து விஜயலட்சுமி கூட சேர்ந்து வாழ்ந்த, அவ என் கூட சேர்ந்து வாழ்ந்தாரு. அவ சொல்றா என் கூட சேர்ந்து வாழ்ந்தாரு. அதுக்கு என்ன 30,000 கொடுத்துட்டு என்ன மெயின்டைன் பண்ணுன்னு தான் கேட்கிறா. நான் உன் கூடயே இருக்கேன், நான் உன் கூடயே வாழ்றேன். ஆனா எனக்கு மாசம் 30,000 என் செலவு கொடுத்துட்டு தானே கேட்கிறா.
ம்.
அது எப்படி பாலியல் தொழிலாளியாவா?
அவர்
பாலியல் தொழிலாளிங்கிறவங்க என்னன்னா அன்றைக்கு தேவை என்னவோ அதை நம்ம சொல்லக்கூடாது. ஸோ அவங்களோட கஷ்டத்துக்கு, ஆமா அந்த கஷ்டத்துக்கு அவங்க வந்து அதுக்கும் நீ மாசம் நான் உன்கிட்ட ஓகே உன்னோட குடும்பம் நடத்திட்டேன், உன்னால நான் அசிங்கப்பட்டுட்டேன், எல்லாருக்கும் மீடியா ஃபுல்லாக தெரிஞ்சிருச்சு, இதுக்கப்புறம் நீ தான் எனக்கு எல்லாமே, நீ தான்.
அது வார்த்தைய நம்ம தவிர்த்தரலாம். அத நம்ம தவிர்த்தரலாம்.
ஸோ நான் உன் கூட தான் வாழ போறேன், கடைசி வரை உன் கூட வாழ்ந்துக்கிறேன். எனக்கு நீ மாசம் 30,000 ரூபாய் நீ வந்து செட்டில்மெண்ட் பண்ணிடு, மாசம் மாசம் என்னை மெயின்டைன் பண்ணிக்க அப்படிங்கிறதுல பாலியல் தொழிலாளி எங்க வந்துச்சு இருக்கு?
அவர் சொன்ன வார்த்தை என்ன சொன்னாருன்னா, அவர் அவங்க வந்து பெங்களூர் போனதுக்கப்புறம் அவர் கூட தொடர்பு இல்ல. அப்புறம் இவருக்கு கல்யாணம் ஆயிடுச்சு. அந்த பெங்களூர் போனதுக்கப்புறம் 3 பேரிடம் இது அவங்க க்ளோஸா பழகியிருக்காங்க. அதுக்கப்புறம் என்ன நடந்திருக்குன்னு ஒரு வழக்கு பதிவு செஞ்சிருக்காங்க. அதுக்குள்ள நம்ம போக வேண்டாம். அது வழக்கு பதிவு செஞ்சு அதுல நிறைய கஷ்டங்கள அவங்களும் அனுபவிச்சிருக்காங்க.
ம்.
அந்த பெண் அவங்க அனுபவிச்ச கஷ்டங்கள் வேற. அந்த வழக்கெல்லாம் பதிவு செஞ்சிருக்காங்கல்ல. அவங்க பதிவிட்டது எப்படி பதிவிருக்காங்க? நான் அவர் கூட இது இருந்தேன். எனக்கு அவர் பணம் கொடுக்கலங்கிற மாதிரி தான் பதிவு பண்ணியிருக்கிறாரு. இப்போ அதெல்லாம் வழக்கெல்லாம் சந்திச்சு முடிச்சுட்டு ஒரு நபர் ஒரு கடைசியா வழக்கு பதிஞ்ச பேர் சொன்னாங்க. அந்த பேருக்கு தெரியல. அவர்கிட்ட வந்து அடிபட்டு ஹாஸ்பிட்டல்ல இருக்கும்போது ஃபோன் பண்ணியிருக்காங்க. இது வந்து சீமான் அவர்களும் சீமான் அவர்களை சார்ந்தவர்களும் சொல்லக்கூடிய குற்றச்சாட்டு. ஓகேங்களா? நமக்கு தெரியாது அது. சொல்லியிருக்காங்க. சொல்லும் போது தான் இந்த வார்த்தையை சொல்லியிருக்காரு. என்னை காப்பாத்துங்க அண்ணான்னு சொல்லியிருக்காரு. யாரு? இவங்க சொல்லியிருக்காங்க, விஜயலட்சுமி அவர்கள். சரி, அப்படி இருக்கும்போது இவர் கேட்கிற கேள்வி நியாயம் தானே? என் கூட இருந்தவங்க என் கூட இருந்திருந்தா சரிங்களா, 3 பேர்கிட்ட போயிருக்கு, அவங்களே குற்றச்சாட்டு பண்ணியிருக்காங்க. இதுக்கு பேர் என்னந்தாங்க அவங்க கேட்டாரு. கேட்டபோது செய்தியாளர்கள் வந்து வெளிப்படையா பாருங்க, தமிழ்நாடு முழுக்க பாலியல் குற்றவாளி சீமான் அவர்கள்னு விட்டுறீங்க, ரைட்டுங்களா? யாருங்க ஜட்ஜ்மெண்ட் கொடுத்தா பாலியல் குற்றவாளின்னு? நீங்க சொல்றது அவர் சொன்ன வார்த்தைக்காக பேசுற எல்லாருமே பாராட்டக்கூடிய விஷயம்தான்.
இல்ல.
ஒரு பெண்ணுக்காக நீங்க குரல் கொடுக்கறத நினைச்சு பாராட்டக்கூடிய விஷயம்தான். ஆனா அவரும் ஒரு ஆண் தானே, அவரும் ஒரு குடும்பஸ்தன் தானே.
ம்.
நீங்க பாலியல் குற்றவாளின்னு தமிழ்நாடு முழுக்க போஸ்ட் அடிச்சு ஓட்டுறதுக்கு என்னங்க காரணம்?
இல்ல, பாலியல் குற்றவாளின்னு ஏன் சொல்றாங்க அப்படின்னா, அந்த பாலியல் குற்றவாளி அப்படின்னு சொல்லி வெளிப்படையா அவரை அறிவிச்சு நோட்டீஸ் எல்லாம் ஒட்டி இது மாதிரி போஸ்டர் ஒட்டி அவரை வந்து அம்பலப்படுத்தினால, அசிங்கப்படுத்தினால தான் நான் வந்து விஜயலட்சுமி கூட வாழ்ந்தேன்றதை அவர் ஒத்துக்கிட்டார். அதுவரை எனக்கு அது யாருன்னே தெரியாது. அவங்க ஒரு நடிகை, அவ்வளவுதான். என்கிட்ட வாய்ப்பு கேட்டு வந்தாங்க, அவ்வளவுதான். அதுக்கப்புறம் நான் 6 மாசம் தான் பேசினேன், அதெல்லாம் எனக்கு தெரியாது. 7 முறை கருக்கலைப்பு, 6 மாசம் தான் பழகினேன். அதுக்கப்புறம் அதுக்குள்ளே எப்படி 7 முறை கருக்கலைப்பு பண்ணியிருப்பாங்க, அது எப்படி நடக்கும்? இந்த மாதிரி தான் அவர் சொல்லிகிட்டே வந்தாரே தவிர, ஆமா நான் சேர்ந்து வாழ்ந்தேன், இப்போ என்ன, ஆமா காசு கொடுத்தான் போனேன் அப்படிங்கிற பாலியல் குற்றவாளி, சாரி பாலியல் தொழிலாளி அப்படிங்கிற மாதிரி தான் இருந்தேங்கிறத அவர் ஒத்துக்கலை. இப்பதான் ஒத்துருக்காரு. இன்னொரு விஷயம் என்னன்னா, சரி அவங்க பாலியல் தொழிலாளி இவர் சொல்ற மாதிரி ஓகே, நீங்க சொல்றீங்கல்ல, இல்ல நீங்க அவர் சொன்னாருன்னு தானே சொல்றீங்க.
நான் சொல்லலைங்க, அவர் சொன்னார். ஆமா, அவர் சொன்னார்.
அவர் வந்து அந்த பொண்ணு வந்து அவ இந்த இன்னும் செட்டில்மெண்ட் ஒரு ஒரு தட்டியா வாங்கினாங்க, 3 பேர்ட்ட பழகுனாங்க, 4 பேர்ட்ட பழகுனாங்க, கேஸ் இருந்திருக்கு அப்படின்னு. அப்படிப்பட்ட ஒரு பொண்ணுன்னு தெரியுதுல்ல, இந்த மாதிரி இருக்கு அப்படிங்கிறப்ப ஏன் போன வாரத்துல ஒரு 4 நாளைக்கு முன்னாடி கூட பேசின ஆடியோ வந்து வெளிவந்திருக்குது. அதாவது இவங்க சைட்ல இருந்து யாரோ ஒருத்தர் யாக்கோபுன்னு யாரோ ஒருத்தர் அந்த பொண்ணுகிட்ட பேசியிருக்காரு. இவங்களோட சொந்தக்கார பையன், சீமானோட சொந்தக்கார பையன்ட்டு பேசின ஆடியோ வந்து வெளிவந்திருக்கு. அந்த பையன் அவர் வந்து என்ன பேசியிருக்காருன்னா, அக்கா நான் வந்து மாமா கிட்ட பேசுறேன்க்கா, நீங்க வந்து பேசுங்க, உங்ககிட்ட வாட்ஸ்அப் கால் பேசுறேன்னா இருக்கா, நீங்க பேசுங்க, இதை இப்படியே விட்டுருங்கக்கா, இதை வந்து நம்ம சமாதானமா போயிடலாம். ஏன் போன வாரம் கூட பேசுறாரு? இப்போ அவங்க வந்து மூணு பேர் கூட அப்படி காசு வாங்கினவர், காசு வாங்கின ஒரு பொண்ணை ஏன் போன வாரம் வாரம் அந்த பொண்ணை சரி கட்ட நினைச்சிருக்காங்க?
அது குற்றச்சாட்டா இருக்குதா?
இந்த போஸ்டருக ஓட்டுற
அதுக்கு வந்து ஆதாரபூர்வமா வந்து நிரூபிச்சிருக்கிறாங்களா? அந்த யாக்கோபும்
ஆதாரபூர்வமா அவர் பேசியிருக்காரு விஜயலட்சுமி கூட. அந்த ஆடியோ இருக்கே, உங்களுக்கு வேணா நான் அப்புறம் அனுப்பி விடுறேன், கண்டிப்பா அனுப்பி விடுறேன், கண்டிப்பா அந்த ஆடியோ இருக்கு.
நீங்க அனுப்பிச்சு விடுங்க, கண்டிப்பா நாங்களும் பிரதிபலிக்கிறோம்.
ஏன் போன வாரம் வாரம் அதை பேசியிருக்காரு? அப்படிப்பட்டவர் 2ஆம் தேதி, போன வாரம் கூட கிடையாது, 2ஆம் தேதி பேசியிருக்காங்க. எப்படி அப்படி பேசுனாங்க?
அது தெரியல, அது அவர்கிட்ட தான் கேட்கணும்.
அப்புறம்
அப்படி இருந்தால் அது கண்டிப்பா மீடியா கண்டிப்பா கேட்டிருக்குமே. ஒரு நாளைக்கு 5 பிரஸ் மீட் கொடுக்குற ஒரே தலைவர் அவர் ஒருத்தர் தான்.
ஒரே ஒரு விஷயம், அதான் நான்
அப்ப அவர் கேட்டிருப்பாங்கல்ல,
ஒரு ஆமா கேட்டிருப்பாங்க தான். அந்த இப்பதான் லீக் ஆயிட்டு இருக்கு, நேத்து தான் லீக் ஆச்சு அந்த ஆடியோவை.
ஏன் யாருமே கேட்கல?
இதுக்கப்புறம் வரும் பாருங்க, கேள்வி கேட்பாங்க.
அப்போ இது வந்து அவரோட கட்சி தலைவர் ஒரு நாம் தமிழர்னு ஒரு இயக்கம் நடத்திட்டு இருக்காரு, ஒரு கட்சி தலைவரா இருக்கிறாரு. அவரோட பேருக்கும் புகழ்ச்சிக்கும் வந்து இது இழுக்கா இல்லையா?
மதுரை செல்வம் மதுரை செல்வம்னு சொல்லிட்டு அதுல 2 பேருமே மாத்துக்கட்டுல பேசியிருக்காங்க.
ம்.
இதுவரை மதுரை செல்வம் என்ன பேசினாரோக்கா பேசியிருக்கு போட்டும், நான் வந்து அவரை மாமா வந்து வாட்ஸ்அப் காலில் வரேன்னு இருக்காருக்கா, உங்களை பேச சொல்லியிருக்காரு, நைட்டு 10:30க்கு பேச சொல்லியிருக்காருக்கா, நான் கண்டிப்பாக லைன் எடுத்துகிட்டு பேசுகிறேங்க்கா, சப்போஸ் எடுக்கலைன்னா நீங்கள் வந்து ஃபோன் பண்ணி நீங்கள் பண்ணி நான் எடுக்காமல் இருந்தேன்னா நீங்கள் எதுவும் நினச்சிக்காதீங்க, மாமா மீட்டிங்கில் இருப்பாருக்கா, முடிச்சு வந்தோடனே எத்தனை மணிக்கோ ஃப்ளைட்டு, இதெல்லாம் நான் வந்து கேட்டனால தான் சொல்கிறேன்.
நீங்க அந்த ஆடியோ அனுப்பி விடுங்க, நாங்களும் பார்க்குறோம்.
இதெல்லாம் பேசியிருக்காரு. அந்த ஆடியோல இருக்குது. அப்போ ஏன் அந்த பொண்ணை வந்து அவ்வளோ சரி கட்டணும்னு ஏன் நினைக்கிறாங்க? அந்த பொண்ணு தான் ஒரு பாலியல் குற்றவாளியாச்சே, சாரி பாலியல் தொழிலாளியாச்சே, மற்ற வேற ஆட்கள்கிட்ட எல்லாம் போய் காசு வாங்குற பொண்ணை போய் ஏன் இவங்க போய் தழுவ கட்டுறாங்கன்னு கேக்குறேன். விட்டுற வேண்டியதானே?
சரி, வழக்கு வந்து நிலுவையில இருக்கும் பொழுது எப்படி பாலியல் குற்றவாளின்னு சொல்லி நீங்க சொல்றது எந்த விதத்தில் நியாயங்க? அவர் வந்து இதனாலதான் ஒத்துக்கிட்டாரு.
இதுதான் அதனாலதான் ஒத்துக்கிட்டாரு.
இப்போ ஒரு பெண்ணை பத்தி ஒரு ஆண், ஒரு பெண்ணை பத்தி பேசுறது ஒரு ஆண் பேசினா எவ்வளவு தவறுங்கிற மாதிரி சொல்றீங்க இல்லையா? அதே மாதிரி தானே இவர் ஒரு ஆண் தானே. இப்போ ஒரு பெண்ணும் ஆணும் காதலிக்கிறாங்க, நீங்க வைங்களேன்,
அந்த ஆண் போட்ட வீடியோ டிக்டாக் அவங்க பாலியல் தொழிலாளிகிட்ட போய் தான் டிக்டாக்ல போய் பொண்டாட்டி பொண்டாட்டின்னு பேசுறாங்களா?
எல்லாம் இருக்கட்டுங்க. சரிங்க, அது இருக்கட்டுங்க. நீங்க சொல்றதெல்லாம் ரைட் தான்.
ஆ.
ஒரு 2 பேர் லவ் பண்றாங்க, சரிங்களா?
ம்.
இதே இது வந்து சீமான் அவர்கள், விஜயலட்சுமி வந்து ஒரு நல்ல ஒரு கட்சி நடத்திருக்காங்க, கட்சியில ஒரு தலைவராக இருக்காங்க.
ம்.
சீமான் அவர்கள் இதை பண்ணியிருந்தா நீங்க எந்த மாதிரி கொந்தளிச்சிருப்பீங்க?
எந்த மாதிரி?
அவங்க ஒரு வாழ்க்கையை நோக்கி போயிட்டாங்க, எதுக்குங்க பழைய ஆடியோலாம் போட்டுட்டு இருக்கீங்க அப்படின்னு சொல்லி கொந்தளிச்சிருப்பீங்கல்ல, வழக்கு போடுவீங்கல்ல.
ம். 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 ம்.
அது என்ன ஒரு சீமானுக்கு மட்டும்னா மட்டும் விஜயலட்சுமி போடும்போது அது வேற மாதிரி ஆயிருது.
விஜயலட்சுமிங்கிற ஒரு பொண்ணு வந்து தன்னோட அக்கா வந்து உடம்பு முடியாம அவங்கள வச்சு பாதுகாத்துக்கிட்டு அவங்களே வச்சு பார்த்துக்கிட்டு அவங்கள அந்த அவங்க வந்து ஒன்றும் சாதாரண ஆள் கிடையாது. ஒரு ஹீரோயின் ரேஞ்சுக்கு அவங்களும் நடிக்கிறதுக்கு தயாரா இருக்கிற ஒரு பெண்ணு தான்.
இல்ல அவங்களுடைய கஷ்டம், அவங்களுடைய வாழ்க்கை முறையே
சம்பாதிக்கன்னு நினைச்சா அந்த பொண்ணு எப்படி வேணா சம்பாதிச்சிருக்கலாம். மன உளைச்சலுக்கு ஆளாகி சீமானாலதான் மன உளைச்சலுக்கு ஆளாகி அவங்க எங்கேயுமே இப்போ எந்த வேலையும் பண்ண முடியாம அவங்க பாவம் உட்கார்ந்துருக்காங்க. இப்ப இங்க வந்து பேச வர வந்து விஜயலட்சுமி அவங்க ரெண்டு பேரும் சேர்ந்து விருப்பப்பட்டு ஒரு விஷயம் நடந்த ஒரு விஷயத்துக்காக விருப்பப்பட்டு நடந்தாங்களா பிரிஞ்சாங்களா அது நமக்கு தேவையே இல்லாத விஷயம். ஆனா இது பொது வழியில வந்து என்னை ஏமாத்திட்டாங்க, என்னை வந்து நான் என்ன கேட்கிறேன், நீ மாசம் மாசம் 15 வருஷமா நீ காசு கொடுத்து அவங்கள தானே கட்டியிருக்க.
இது நமக்கு ஆதாரம் இல்லாத குற்றச்சாட்டு தான்.
இல்ல
ஏன்னா அவர் என்ன சொல்லியிருக்காருன்னா, என்கிட்ட பண உதவி கேட்டாங்க, நான் கொடுத்தேங்கிற மாதிரி தான் சொல்லியிருக்காரு. ஹாஸ்பிட்டல் இருக்கும் பண உதவி கேட்டாங்க, ஒரு தடவை தானே உதவி பண்ணியிருக்காரு, மாசம் மாசம் கொடுத்து உதவி பண்ணல இல்லையா?
அப்ப அது அப்புறம் உதவி தானே. மாசம் மாசம் 50,000 கொடுத்தா எப்படி எதுக்குடா அனுப்புனா? அந்த பொண்ணு தான் பேசி அனுப்பியிருக்கேன். மாசம் மாசம் 50,000 எதுக்குடா எனக்கு அனுப்புன?
அது மாசம் மாசம் 50,000 கொடுத்து அதுக்கு மேல இப்ப 50,001 கேட்குதாங்கிற கேள்வி வராதுங்களா?
அது எடை அதாவது
ஏற்கனவே 23ல கம்ப்ளைண்ட் கொடுத்தாங்க. அதுக்கப்புறம் 23ல அந்த கம்ப்ளைண்ட் கொடுத்து அவங்களே வாபஸ் வாங்கினாங்க. 21ல 11ல இந்த மாதிரி கம்ப்ளைண்ட் கொடுத்தாங்க. அந்த அவங்க அடிக்கடி கம்ப்ளைண்ட் கொடுத்து வாபஸ் வாங்குறது அவங்களுடைய மேபி அது எப்படி சொல்றதுன்னு தெரியல. அவங்க மன உளைச்சலா
வாபஸ் வாங்குறனாலேயே அவங்க குற்றவாளி ஆயிருவாங்களா?
அவங்கள இங்க யார் குற்றவாளி?
வாபஸ் நம்ம சமாதானம் ஆயிரலாம். இது இப்ப கோர்ட் அதானே போட்டிருக்குது. கோர்ட்ல போயிட்டு இவங்க என்ன தெரியுமா பிஜேபி வச்சு இவன் என்ன தெரியுமா பேசியிருப்பாப்ல சீமான். நான் சொல்றேன், சீமான் கண்டிப்பா கண்டிப்பா பிஜேபி தாங்க காரணம், வேற ஒண்ணுமே கிடையாது.
இதுக்கும் பிஜேபி தானா? என்னங்க காரணம்? சரிங்க,
பிஜேபி தான். இன்னைக்கு வந்து பிஜேபியில இருக்க ஒவ்வொருத்தரும் வந்து சீமான் குரல் கொடுத்துட்டு இருக்கிறாங்கன்னா கண்டிப்பா பிஜேபி தான் அதுக்கு காரணம். பின்னாடி எதுக்குன்னா அவரை காப்பாத்தி விட்டதுக்கு. நீ விஜயலட்சுமி கூட போய் தொடர்பு இருக்கிறதுக்கு பிஜேபி காரணம் கிடையாது. இன்னைக்கு இந்த வழக்குல இருந்து சீமானை காப்பாத்திருக்காங்க, இது வந்து இடைக்கால தடை வாங்கியிருக்காங்கன்னா அதுக்கு காரணம் பிஜேபி தான், வேற யாருமே கிடையாது.
வேற யாருமே கிடையாது.
ஆமா ஆமா.
இதுக்கு காரணம் பிஜேபி தான். சரி, நீங்க ஏன் அவர் மேல வந்து இவ்வளவு தூரம் காண்டா இருக்கிறீங்க? அவர் பாலியல் குற்றவாளிங்கிற சொல்றதெல்லாம் வந்து ரொம்ப தவறான வார்த்தை இல்லையா?
இல்ல பாலியல் குற்றவாளிங்கிற வார்த்தை தான் உங்களுக்கு பெருசா தெரியுதே தவிர,
இல்லைங்க, பாலியல் குற்றவாளி இப்ப பாலியல் வந்து அதை ஒரு பெண்ணை பார்த்து ஒரு தவறான வார்த்தையை சொன்னதுக்கு எல்லாருமே வந்து வருத்தப்படுற மாதிரி.
ஒரு எதனால கோபமா இருக்காங்கன்னு நாங்கெல்லாம் பெருசா மதிக்கக்கூடிய ஒரு தலைவர் வந்து மேதகு பிரபாகரன். நீங்களும் கண்டிப்பா மதிப்பீங்க. இன்னைக்கு யாருமே தமிழக மக்கள் வந்து மேதகு பிரபாகரன் புறக்கணிக்கப்படாத ஒரு தலைவர், யாராலுமே ஏத்துக்கக்கூடிய ஒரு மரியாதை, அவரை நினைச்சாலே ஒரு தனி மரியாதை மதிப்பு மனசுல வரும்.
இல்ல, அவர் புறக்கணிக்கப்படாத தலைவர் அவர், மாற்று கருத்தே கிடையாது.
அப்படிப்பட்ட ஒரு தலைவரை இவர் இந்த பிரச்சனைக்காக வளசரவாக்கம் போலீஸ் ஸ்டேஷன் போறாரு. ஆனா இவர் அங்க நின்னுக்கிட்டு இந்த சாங் போடுறாங்க, விடுதலை புலிகள் சாங் போடுறாங்க, போடுறாங்க. அது எந்த விதத்துல நியாயம்? நீ போறதும் பர்சனல் பிரச்சனைக்கு, அதை நீ வந்து எல்லா உலக தமிழர்களுக்கெல்லாம் ஒட்டுமொத்த தலைவர் நினைக்கிற ஒரு தலைவரை போய்கிட்டு அவரோட பாட்டை நீ ஏன் போடுற? உனக்கு அது எழுதியா கொடுத்துருக்கு, அது நீ பண்றது ஒண்ணு. இன்னொரு விஷயம் என்னன்னா, அவர் வெறுத்ததுக்கு காரணமே இதாங்க, வேற ஒண்ணுமே கிடையாது. இதே சீமான் கூட 2009 காட்டாங்குளத்தூர்ல எங்க தலைவர் வந்து உண்ணாவிரதம் இருக்கிறப்ப இதே சீமான் பக்கத்துல உட்காந்து நாங்களாம் பேசியிருக்கோம் தான். அவர் நல்லா தான் தெரியும். ஒரே மேடையில உட்காந்துருக்குறோம், பேசியிருக்கோம். கீழே தலைவர் மேடையில் இருப்பார், நாங்கள் கீழே உட்காந்து, ஏன்னா 4 நாள் அங்கே தான் கிடந்தோம். ஸோ பேசியிருக்கோம், எனக்கு நல்லா தெரியும். அன்னைக்கு அவர் பெரிய ஆள் இல்லை, சாதாரணமாக இருந்தார். இப்போ அப்படிப்பட்ட ஒரு சீமானை ஒரு நாங்கள் வந்து அதை எதிர்க்கணுங்கிற அவசியமே எங்களுக்கு கிடையாது. என்ன விஷயம்னா, அவர் வந்து தலைவர் பிரபாகரன் அவர்களை, மேதகு பிரபாகரன் அவர்களை ஆமக்கறி சமைச்சு போட்டாரு, இட்லியை புட்டு பார்த்தா உள்ளுக்குள்ள கறி இருந்துச்சு. அப்ப ஒரு சுத்தி செல்லடிச்சுக்கிட்டு ஒரு பெரிய போர் நடந்துட்டு இருக்கிறப்போ, ஒரு மக்களுக்கான போர் நடக்குது, மக்களை காப்பாற்றணும், ஒரு விடுதலைக்கான போர், மிகப்பெரிய போரை ஒரு சந்திச்சுட்டு இருக்க டயத்துல இவனை கூப்பிட்டு உட்கார வச்சு சோறாக்கி போட்டுட்டு இருந்தாருன்னு அவரை அசிங்கப்படுத்துறது எவ்வளவு பெரிய கேவலமான விஷயம். அப்ப எங்களுக்கு அதான் பிடிக்கல. அவர் மேல கோவம் வர்ற காரணம் அதுதான், வேற ஒண்ணுமே கிடையாது.
அதுக்காக வாய்ப்பு கிடைக்கும் போது வந்து இவ்வளவு ஒரு தவறான, அவருக்கும் குடும்பம் இருக்குல்லங்க, அவருக்கு அதுக்காக விரும்ப தவறான குற்றச்சாட்டு
ஏன் அவருக்கு குடும்பம் இருக்குங்க. அந்த அம்மாவும் தான் சொல்லியிருக்காங்க.
என்ன சொல்லியிருக்காங்க?
அவன் ஒய்ஃபும் தான் இதுக்கு முன்னாடி வந்த அந்த 23ல வந்த இஷ்யூல வந்து சொன்னாங்க, உனக்குன்னா பழகுறதுக்கு வேற பொம்பளையே கிடைக்கல, இவ்வளவு பெரிய கொள்ளையில வந்து பழகுற
23ல அதுக்கு முந்தைய காலங்கள், அவங்க திருமணம் ஆகிறதுக்கு முன்னாடி சொல்லியிருக்காங்க.
அதுதான் ஓகே, உனக்கு பழகுறதுக்கு ஒரு பொம்பளையே ஒரு வழக்கறிஞர் படிச்சிருக்காங்க அந்த அம்மா, ஒரு பெண்ணை அப்படி வந்து பேசலாமா?
அது நீங்க அதுக்காக அவங்களையும் குறை சொல்லக்கூடாது.
உனக்கு ஒரு பொம்பளையே கிடைக்கல, அப்ப வேற ஒரு பொம்பளை கிடைச்சா ஓகேவா?
அப்ப எந்த அளவுக்கு அவங்க மனவேதனை அடைஞ்சிருப்பாங்கன்னு பாருங்களேன்.
இன்னொரு விஷயம் என்ன, எது விரக்தி?
மனவேதனை அடைஞ்சு விரக்தியில தானே பேசுறாங்க.
அவங்க அடைஞ்சா மட்டும் விரக்தி, விஜயலட்சுமி அடைஞ்சாக்கா அது விரக்தி இல்லையா?
ஏங்க, விஜயலட்சுமி அடையிறது யாரும் இங்க தப்பு சொல்லல.
ஆ ம் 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 ஆனா சீமானோட வழியை மட்டும் பேசுறீங்களா?
விஜயலட்சுமி விரக்தி அடையிறதுக்கோ விஜயலட்சுமி அவர்களுடைய அவங்க மனவழியவோ இங்க யாரும் ஒரு குறையும் சொல்லலை. ஓகேங்களா? சீமானோட வழியும் பேசல.
ம் ம் ஆ ம்
அவங்க குற்றச்சாட்டு வச்சிருக்காங்க. இது தனிப்பட்ட வாழ்க்கை தானே சொல்றீங்க, தனிப்பட்ட முறையில வாழ்க்கை தானே. இதுக்கு பாலியல் குற்றவாளின்னு சொல்லி போஸ்ட் அடிச்சு விட்டுற அளவுக்கு, அதே மாதிரி அவர் ஒரு வார்த்தை சொல்லிட்டாருன்னா எல்லாருமே பொங்குறீங்க.
அவரை ஒத்துக்க வைக்கிறதாங்க, ஒத்துக்க வைக்கிறதுதான்.
இது வரைக்கும் தமிழ்நாட்டில் நடந்த பெண்களுக்கு எதிராக நடந்த பல குற்றச்சாட்டுகளுக்கு வாய் திறக்காத அவங்க
ஏங்க நீங்க என்ன எல்லாரும் பொங்குறது பொங்குறோங்கிறீங்களே. இப்ப என்னது, நானா வயசுக்கு வந்து குச்சிக்குள்ள இருக்க புள்ளைய தூக்கிட்டு போய் சோளக்காட்டுல வச்சா நான் வந்து கற்பழிச்சுட்டேன், என்ன வந்து பாலியல் குற்றவாளின்னு சொல்றீங்கிறான். அப்பா எனக்கு அசிங்கமா வருது. எவ்வளவு கேவலமா அது. காலேஜ் போயிட்டு இருக்கிற பொண்ணவா நான் வந்து தூக்கிட்டு போய் கற்பழிச்சுட்டேன். என்னை வந்து அப்ப அவங்களாம் அதெல்லாம் வயசான கழுவியெல்லாம் பண்ண பாலியல் குற்றம் இல்லையா?
நீங்க மைக்க பிடிச்சிட்டு எந்த நேரம் பார்த்தாலும் அதே கேள்வியை கேட்டுட்டு இருந்தா அவர் எத்தனை நாளைக்கு தாங்க பொறுமையா எவ்வளவு தடவை அவர் பதில் சொல்லிட்டு இருக்காரு.
எத்தனை நாளைக்கு என்ன பொறுமை? அதுக்கு எந்த வார்த்தை, அதுக்கு எந்த வார்த்தை, அதுக்கு எந்த வார்த்தை?
அவர் எவ்வளவு தடவை பதில் சொல்லிட்டு இருக்காரு. அவர் ஒரு காலகட்டத்துக்கு மேலதான் வெறுத்து போய்
அதுக்கு பெண்கள்லாம் அவர் என்ன நினைச்சா அதை சுத்தி பெண்கள் நிக்க வச்சுக்கிட்டு
அவங்க கூட இருக்கிற பெண்கள் யாரும் தவறா எடுக்கலையே இல்லையா?
நினைக்க மாட்டாங்க. ஏன்னா மூளை பூரா மழுங்கி போய் வச்சு பெண்கள் வந்து பெண்கள் இப்பதான் அரசியலுக்கே வர ஆரம்பிச்சிருக்காங்க. இன்னும் அவங்களுக்கு புரிதலே கிடையாது இது எதுக்காக பேசுறாங்கன்னு. ஏன்னா இன்னும் இந்த குடும்பங்கிற சூழல், இந்த கலாச்சாரங்கிற சூழல்ல தான் சிக்கி இருக்காங்க. அவர் வளர்க்குற கட்சியில இருக்க எல்லாருமே கலாச்சாரத்துக்கு உட்பட்டவங்களா தான் இருப்பாங்க. கலாச்சாரத்தை விட்டு வெளியில வந்து பேசுற யாரும் இருக்க மாட்டாங்க. ஆண்களா இருக்கட்டும் பெண்களா இருக்கட்டும், முற்போக்கா யாரும் யோசிக்க மாட்டாங்க. இதுதான், அதுதான் சொல்றேன், பிஜேபியும் நாம் தமிழரும் ஒண்ணுங்கிற இந்த கலாச்சாரத்தை தூண்டி வளர்க்குறவங்க எல்லாருமே வந்து பிஜேபியோட கைக்கூலி தான், பிஜேபியோட பி டீம் தான். வேற அதே பாருங்க, இதே சாராம்சம் தான். இதே சனாதனங்கிறது என்ன, மதத்துல ஜாதியில வந்து இவங்க வந்து பாக்குறாங்க, நம்ம வந்து தீண்டாமை இது பண்றாங்கிறதான். அதே தான் இவங்களும் பண்றாங்க. இவங்க வந்து என்ன பண்றாங்க, நம்மளா தமிழர்கள், நம்மகிட்ட சாதி கிடையாது, நீ சாதி பேரை வெளில சொல்லு, நீ இந்த சாதின்னு சொல்லி இப்போ பறையர் அப்படின்னு சொல்லு, தேவர் அப்படின்னு சொல்லு, நீ சொல்லி உன் சாதியை சொல்லி சொல்லு, அப்பதான் அது வந்து நமக்கு வந்து நம்ம வந்து வீரம் அப்படின்னு சொல்லிட்டு நாம் தமிழர் சொல்லுவாங்க. சாதியை அடையாளப்படுத்து அப்படின்னு சொல்லி தர்றாங்க. அதே மாதிரி பெண்களுக்கு வந்து கலாச்சாரம், அண்ணன் தம்பி மாமா இந்த உறவு முறையில உள்ள அட்டாச்மெண்ட்டை வந்து சொல்லி பெண்களை வந்து அரசியலுக்கே வந்தாலுமே இந்த அட்டாச்மெண்ட்டுக்குள்ள இப்ப இந்த வீரப்பனோட மகள் கூட என்னன்னா சித்தப்பா, சீமான் சித்தப்பா.
மகள்
வீரப்பன் பேசுற அரசியலுக்கும் சீமான் பேசுற அரசியலுக்கும் ஏணி மலைக்கு நோனி மலைக்கு முடிச்சு போடுறது கதை. அவர் பேசுன அரசியலை இந்த எடுத்து அதெல்லாம் நம்ம நினைச்சே பார்க்க முடியாது. அதை பேசணும், அது வேற டாபிக் போயிடும்.
கண்டிப்பா.
அப்படி போற ஒரு இடத்துல இந்த பிள்ளை வந்து சித்தப்பா, சீமான் சித்தப்பா, அதுதான் இந்த உளவியலா உறவு முறைங்கிறதுல இவங்களை வந்து ஃபிட் பண்ணி வச்சிருக்கனால அவங்களால பேச முடியாது. அது வந்து ஓகே, அப்ப இவர் பேசுறது கரெக்டு தான், ஆமா கரெக்டு தான் அப்படின்னு தோணும். அதை வந்து இதை விட்டு இந்த பொது சமூகத்துக்கு இந்த கலாச்சாரத்தை விட்டு பொது சமூகத்துக்கு வந்த பெண்களால தான் இதை பத்தி யோசிக்க முடியும். இதுல எவ்வளவு பெரிய வன்மை இருக்கு, இவர் எந்த வார்த்தையை பேசுறாருங்கிறத அவங்களால மட்டும் தான் உணர்ந்துக்க முடியும்.
மிக்க நன்றிங்க. உங்களுடைய கருத்தை நேரத்தையும் செலவழிச்சதுக்கு.
நன்றி.